Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் OPS எந்த காலத்திலும் நான் சேர்த்து கொள்ள மாட்டேன், இப்படி தெள்ள தெளிவாக 2000க்கு மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிமுக இறுதி முடிவை எடுத்து விட்டது. OPS எந்த காலத்திலும் அதிமுகவில் இணைப்பதற்கான வாய்ப்புகளை, அந்த கதவுகளை அடைத்து விட்டார். அமித்ஷாவை சந்திப்பதற்கு கடுமையாக முயற்சி செய்தார். அந்த கதவுகள் பலமுறை தட்டி உடைத்து உள்ளே நுழைய முயற்சி செய்தார். அந்த கதவுகள் திறக்கப்படவில்லை. ஆனால் மோடியை சந்திப்பதற்கு பல முறை முயற்சி செய்தார். டெல்லி கதவுகள் அடைத்து விட்டார்கள். குருமூர்த்தியால் திறந்து விடப்பட்ட, குருமூர்த்தியால் உருவாக்கப்பட்ட ஓபிஎஸ்ஐ பாஜக இவ்வளவு சீக்கிரம் கை கழுவும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அதுதான் பாஜக, அதுதான் RSS, அதுதான் சங்கிகள். தேவையென்றால் ஒருவரை உருவாக்குவார்கள். அவர் வேலை முடிந்த அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லை என்றால் அவர் யாருக்கும் தேவையில்லாத ஒரு பொருளாக மாறிவிடுவார். அதற்கு எடுத்துக்காட்டு OPS Panneerselvam. எப்படியாவது அமித்ஷாவை சந்தித்து விட வேண்டும் என்று நயினார் நாகேந்திரனுக்கு பலமுறை தொலைபேசி தொடர்பு கொள்கிறார். நயினார் நாகேந்திரன் கூட OPS உடைய தொலைபேசிக்கு தொடர்பு எல்லைக்கு வெளியே சென்று விட்டார். நயினார் நாகேந்திரனையே பிடிக்க முடியாத OPS எப்படி அமித்ஷாவையும் மோடியும் இவர் பிடிக்க முடியும்? மிக சாதாரணமாக தன்னுடைய அமைச்சரவை அதிமுகவில் இருந்த பொழுது விசுவாசமாக நட்பாக இருந்த நயினார் இவரை சந்திக்க மறுத்து விட்டார். காரணம், பாஜகவுடைய மனநிலையை இவர் பிரதிபலித்தார். இதுதான். அப்போ பாஜக ஓபிஎஸ்ஐ சசிகலாவிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுத்து OPS வசம் வைத்துக்கொண்டு ஆட்சி செய்யலாம் என்று அன்றே விரும்பியது. பாஜக ஆட்சியை தமிழ்நாட்டில் நிறுவுவதற்கு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு விரும்பியது. ஆனால் அதை சசிகலா மூலம் சசிகலாவை கட்டுக்குள் கொண்டு வந்து எடப்பாடி அதிமுகவை இன்று வரை அதிகார மையத்தில் வைத்திருக்கிறார்.
எடப்பாடியிடம் வந்த அதிமுக குருமூர்த்தி மூலம் ஓபிஎஸ்ஸிடம் சென்றிருந்தால் அது அண்ணாவே காவி கலராக மாறியிருப்பார். அதிமுக தொண்டை பல பேர் திமுகவுக்கு போயிருப்பான், பாதி பேர் பாஜகவில் இணைந்திருப்பான், பாதி பேர் காணாமல் போயிருப்பான். அதிமுக சுக்குநூறாக உடைந்து போயிருக்கும். இதை எடப்பாடி பாஜகவுக்கே ஒரு காலகட்டத்தில் அடங்கி போனார். அதன் பிறகு அடங்க மறுத்தார். திமிரி அடி, திருப்பி தாக்கு, இதையெல்லாம் அதிமுக எடப்பாடி செய்தார் என்பதை வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதே வேளையை மீண்டும் அதிமுகவை பிளப்பதற்காகத்தான் OPS முயற்சி செய்வார். பாஜக கைவிட்ட, சங்கி கோஷ்டி கைவிட்ட, இன்னும் சொல்ல போனால் குருமூர்த்தி கைவிட்ட நபர் குருமூர்த்தியினுடைய விசுவாசியாக இருந்து, மறைமுகமாக இருந்து தனக்கு வாழ்வு தந்த பாஜகவுக்கு விசுவாசமாக இருக்கிறேன் என்று எப்பொழுது வேண்டுமானாலும் அதிமுகவிலிருந்து சமிக்கைகளை கொடுப்பார். இதை தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தயவு செய்து ஓபிஎஸ்ஸை வேண்டாம் இப்படி சொன்னதனுடைய விளைவு OPS உடைய முகாம் கலகலத்து போய் கிடக்கிறது. வைத்திலிங்கம் தஞ்சாவூரிலிருந்து வந்த அடியாட்கள் தான் அதிமுக தலைமை கழகத்தை கடப்பாறை கொண்டு தகர்த்தார்கள். இது ஓபிஎஸ்ஸுனுடைய அனுகிரகத்தின் படிதான் இந்த கடப்பாறை கொண்டு ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இருந்த அலுவலகம் உடைக்கப்பட்டது, ஆவணங்கள் எரிக்கப்பட்டது, கிழித்து எறிந்து நொறுக்கப்பட்டது. இந்த நபர் இப்பொழுது அரசியல் போக்கிடம் இல்லாமல் திரிகிறார். திமுகவிடம் மனோஜ் பாண்டியனை போன்றவர்கள், வைத்தியலிங்கத்தை போன்றவர்களெல்லாம் அடைக்கலமாகி இருக்கலாம். ஆனால் இவர்கள் நீண்ட நாட்கள் அரசியல் செய்ய முடியாது. காரணம், செந்தில் பாலாஜிக்கு விசுவாசமாக, செந்தில் பாலாஜி அணியாக இவர்களெல்லாம் இயங்குகிறார்கள். ஓபிஎஸ்ஐ திமுகவில் இணைப்பதற்கு அப்பாவு அறையில் சேகர் பாபு பேசுகிறார். சேகர் பாபுக்கு பதிலாக செந்தில் பாலாஜி பேசியிருந்தால், ஏவா வேலு பேசியிருந்தால் OPS எப்பொழுதோ திமுகவில் சங்கமாகியிருப்பார். ஆனால் திமுகவும் தடுமாறுகிறது. திமுக அதிகார மையம் யார் யார் எதை செய்வார் என்று முடிவு செய்ய முடியாமல் நிற்கிறது. காரணம், திமுகவுடைய தலைமை தரிகட்டு போய் நிற்கிறது என்பதற்கு ஓபிஎஸ்ஐ கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறுகிறார் சேகர் பாபு.
கருணாநிதி இருந்திருந்தால் OPS கருணாநிதிக்கு பின்னால் நின்று படம் எடுத்து பத்திரிகையில் செய்தி வந்திருக்கும். கருணாநிதிக்கு நிகர் எதிர்கட்சிகளை வளைப்பத கருணாநிதி தான். ஆனால் சேகர் பாபு முயற்சி நடக்கவில்லை. அதனால் தான் மீண்டும் அதிமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு. 2 வருடங்களுக்கு முன்பு எடப்பாடி தயார் நிலையில் இருந்தார். நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்தால் ஏற்றுக்கொள்ள தயார் நிலையில் இருந்தார் எடப்பாடி. இப்பொழுது அமித்ஷாவுக்கே நிபந்தனையற்ற ஆதரவு, அமித்ஷாவே அதிமுகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு. இந்த நிலை வந்த பிறகு ஓ பன்னீர்செல்வத்திற்கு கதவுகள் திறக்கப்படவில்லை. இந்த சூழல் எப்பொழுது மாறும்? ஆட்சிக்கு வந்த பிறகு, அதிகாரத்திற்கு வந்த பிறகு மாறுமா என்றால் மாறாது. சசிகலாவுக்கு என்ன நிலையோ ஓபிஎஸ்க்கு அதே நிலைதான். டிடிவிக்கு நிலை, டிடிவிக்கு வெற்றி பெறப் போகிற சட்டமன்ற உறுப்பினர்களோ கட்சியில் சேர்ந்தவர்களோ அத்தனை பேரும் வைகோவுக்கு என்ன நேர்ந்தது? திமுகவில் திமுகவோடு கூட்டணி வைத்து கொண்ட பிறகு அத்தனை பேரும் அடைக்கலமாகி விட்டார்கள். மீண்டும் அதிமுகவை டிடிவி பிளக்க முடியாது. அத்தனை பேரும் அதிமுக ஜோதியில் ஐக்கியமாகி விடுவார்கள். டிடிவி எனக்கு சட்டமன்ற தொகுதியே வேண்டாம் இப்படி அவர் சொல்லவில்லை. சட்டமன்ற தொகுதி எடப்பாடியே முடிவு செய்கிறார், டிடிவிக்கு கிடையாது. டிடிவி முடிவு செய்யவில்லை. நீங்கள் சட்டமன்றத்துக்குள் வரக்கூடாது என்பதை எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்கிறார். அதிமுக இணைந்து கொள்ளுங்கள், ஆனால் யார் சட்டமன்றத்துக்குள் வர வேண்டும் என்பதை நான் தான் முடிவு செய்வேன். ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலத்தில் கம்யூனிஸ்டுகள் யார் உள்ள வர வேண்டும் என்பதை ஜெயலலிதா முடிவு செய்வார். வரதராஜனிடம் அவர் ஒரு பட்டியலை கொடுப்பார், தா பாண்டியனை ஒரு பட்டியலை கொடுப்பார். இவர்கள் வந்தால் நான் விரும்புகிறேன், இவர்கள் வர விரும்புகிறேன் என்று ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கே வேட்பாளர் பட்டியலை கொடுத்தவர் ஜெயலலிதா. இன்று ஜெயலலிதாவுடைய இடத்தில் எடப்பாடியும் யார் சட்டமன்றத்துக்குள் வர வேண்டும் என்கிற பட்டியலை தயார் செய்து வைத்திருக்கிறார். இது உண்மையாகவே அதிமுக ஒரு வளர்ச்சி கண்ட இயக்கமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த பட்டியலில் OPS இல்லை, டிடிவி இல்லை, இரண்டு பேருமே இல்லை. உண்மையாகவே எடப்பாடி வெற்றி பெற்றிருக்கிறார், அரசியல் சாணக்கியனாகி இருக்கிறார்.
சாஸ்திராவாக மாறியிருக்கிறார். இது எதிர்காலத்தில் இவர்களெல்லாம் குருமூர்த்தியினுடைய ஆட்களாக இரவு 9 மணிக்கு அரசியல் செய்துவிடக்கூடாது. பகலிலே அரசியல் செய்யக்கூடாது, இரவிலும் செய்யக்கூடாது, எப்பொழுதும் செய்யக்கூடாது. டிடிவியும் ஓபிஎஸும் அதிமுகவில் எந்த ஆளுமையும் செலுத்திவிட முடியாது. டிடிவி வெற்றி பெறுகிற வேட்பாளர் எடப்பாடி வேட்பாளராக மாறி போய் விடுவார்கள். கடந்த காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் 20 தொகுதிகளில் 1000 கோடி ரூபாய் செலவு செய்து நின்ற வேட்பாளர் அத்தனை பேரும் இப்பொழுது எடப்பாடி உடைய தொண்டர்களாக மாறி போய்விட்டார்கள். திருப்பூர் சிவசாமி உட்பட தங்க தமிழ்ச்செல்வன் ஓபிஎஸ்ஸாலே திமுகவுக்கு விரட்டப்பட்டார். இப்படி பல அதிசயங்கள் நடந்தது. அந்த அதிசயங்களின் அடிப்படையில் இப்பொழுது எடப்பாடி அதையெல்லாம் அனுபவமாக வைத்து இப்பொழுது மிக தெளிவாக முடிவெடுத்திருக்கிறார். அந்த முடிவு தான் இப்போ OPS டிடிவி இல்லாத அதிமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இதுதான் கடைசி வரை தாக்கு பிடிக்க முடியும். பாஜகவினுடைய அரசியலை உள்ளே ஊடுருவ முடியாமல் வடிகட்டி காப்பாற்றுகிறார் எடப்பாடி. ஓபிஎஸ்க்கு இனி போக்கிடமே இல்லை. ஓபிஎஸோடு இருந்த அத்தனை பேரும் திமுகவில் ஜோதியில் ஐக்கியமாகி விட்டார்கள். பாதி பேர் அதிமுகவை ஜோதியில் ஐக்கியமாக போகிறார்கள். இப்படியான ஒரு சூழல் வருகிறது என்றால் தமிழ்நாட்டு அரசியல் ஒரு இடத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. இந்த இடம் கண்டிப்பாக ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கும். பாஜகவினுடைய அரசியல் சித்து விளையாட்டுகளுக்கு தடை போடக்கூடிய அரசியலாக இருக்கும். தடை போட்டால் அதிமுக காப்பாற்றப்படும். தடை போடவில்லை என்றால் அதிமுக காப்பாற்றப்படாது. எம்ஜிஆரால் ஜெயலலிதாவால் கட்டி காப்பாற்றப்பட்ட இந்த அதிமுக அடிப்படை தொண்டர்களால் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம். அதை காப்பாற்றாவிட்டால் அந்த காப்பாற்றாத மனிதர்களை காலம் மன்னிக்கவே மன்னிக்காது. திமுகவினுடைய நிலை என்ன? திமுக இப்பொழுது ஒரு ஓபிஎஸ்ஸையும் ஒருவரை கூட தன்னோடு இணைத்து கொள்ள தடுமாறுகிறது. அரசியல் அனாதைகளாக போனவர்களை தன்னோடு இணைத்து கொள்வதற்கு, பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு சரியான நபர் இல்லை. பல முறை கருணாநிதியை கோட்டை விட்டிருக்கிறார். காரணம், கருணாநிதிக்கு ஏவா வேலுகளும் செந்தில் பாலாஜிகளும் ஸ்டாலினுக்கு செயல் மறவர்களாக இல்லை.
ஒரு முறை கொங்கு சமூக வேட்பாளர்களாக பெஸ்ட் ராமசாமியும் ஈஸ்வரனும் இருந்த பொழுது செங்கோட்டையனும் ஜெயலலிதாவும் மாறி மாறி பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏவா வேலு அந்த பெஸ்ட் ராமசாமியை தனியாக தூக்கி கொண்டு வந்து திமுக கூட்டணி திமுக ஜோதியில் சேர்த்து விட்டார். இது கருணாநிதி காலத்தில் ஏவா வேலுவால் செய்யப்பட்டது. இப்படி பல சூழல்கள், பல அரசியல் மாற்றங்கள் எல்லாம் மிக எளிதாக நடந்தது. இன்று திமுக திணறுகிறது. சேகர் பாபை வைத்து ஒன்றும் செய்ய முடியவில்லை. பழைய ரிக்ஷா தொழிலாளியான சேகர் பாபு ரிக்ஷா ஓட்டுவார், இல்லை என்றால் நீங்கள் கும்பாபிஷேகம் நடத்துவார். நீங்கள் அரசியலில் பயிற்சி பெற்ற நபர் அல்ல. ஆகையால் இந்த அரசியல் பயிற்சி பெற்ற நபர்கள் இல்லாமல் திமுக திக்குமுக்காடுகிறது. அதிகாரமார் சபரீசனிடமா, உதயநிதியிடமா, துர்காவிடமா, ஸ்டாலினிடமா, யாரிடம் அதிகாரம் குவிந்து கிடக்கிறது? 4 அதிகார மையங்கள் ஏதோ ஒரு பக்கம் யாராவது ஒருவரை ஒளிந்து கொள்வதற்கு பயன்படுகிறதே தவிர திமுகவை ஒழித்துக் கொள்வதற்காக பயன்படவில்லை. இந்த சூழல் நிலவுகிற பொழுது தேர்தலுக்கு பின்னால் அது வெற்றியோ தோல்வியோ மிகப்பெரிய சரிவை திமுக சந்திக்க இருக்கிறது. திமுகவை கொள்கை ரீதியாக தயார்படுத்தாதனுடைய விளைவு திமுக எந்த பக்கம் போகிறது, என்ன செய்கிறது, யாரை தக்க வைக்கிறது, எதிர்காலம் என்ன, இந்த தேர்தல் வியூகம் என்ன, ஆட்சி அதிகாரம், கட்சி அதிகாரம் இத்தனை வைத்துக்கொண்டு தட்டு தடுமாறி நிற்பதனுடைய விளைவு கடுமையான தோல்வியை திமுக சந்திக்கப் போகிறது என்பதைத்தான் we voters உட்பட அத்தனை செய்திகளும் சொல்லாமல் சொல்லுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.